Karthik Subbaraj ஒரு இந்திய திரைப்பட இயக்குனர், திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் திரைக்கதை எழுத்தாளர் ஆவார். இவர் முக்கியமாக தமிழ் சினிமாவில் பணியாற்றுகிறார். இவர் பிறப்பு மார்ச் 19, 1983. இவர் பிறந்த இடம் மதுரை, தமிழ்நாடு, இந்தியா. இவர் படித்த கல்வி தியாகராஜர் பொறியியல் கல்லூரி. இவர் செய்யும் தொழில்கள் திரைப்பட இயக்குனர், திரைப்பட தயாரிப்பாளர், திரைக்கதை எழுத்தாளர். இவர் மனைவி பெயர் சத்ய பிரேமா. இவரது தந்தை கஜராஜ். கார்த்திக் தனது பள்ளி படிப்பை மதுரையில் உள்ள SBOA matriculation மற்றும் மேல்நிலைப் பள்ளியில் பயின்றார். அதன் பிறகு தியாகராஜன் பொறியியல் கல்லூரியில் மெக்கானிக்கல் பயின்றார். கல்லூரி நாட்களில் மேடை நிகழ்ச்சிகள் மற்றும் குறும்படங்களை நிகழ்த்தினார். அவரது தந்தை கஜராஜ் முண்டாசுப்பட்டி மற்றும் கபாலி போன்ற படங்களில் பல துணை வேடங்களில் நடித்துள்ளார். நல்ல இயக்குனருக்கு தேர்ந்தெடுக்கப்படும் கட்சிப்பிழை குறும்படத்தை மதுரையில் உருவாக்கினார். கார்த்திக் முதலில் ஜிகர்தண்டாவை இயக்க திட்டமிட்டிருந்தார். ஆனால் அந்த திட்டத்திற்கு நிதியளிக்க முடியவில்லை. பின்னர் குறைந்த பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட பீட்சா கதையை அவரை கண்டுபிடித்தார். இந்த படம் வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. இந்தி, பெங்காலி மற்றும் கன்னட மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. இது ஜிகர்தண்டாவை உருவாக்கும் வாய்ப்பை அவருக்கு வழங்கியது. இது நேர்மறையான விமர்சனங்களை பெற்றது மற்றும் நடிகர் பாபி சிம்ஹாவுக்கு தேசிய விருது பெற்றுத்தந்தது. சுப்புராஜை சங்கர் மற்றும் மணிரத்னம் பாராட்டினார். அவரது மூன்றாவது படமான இரவி 2016 நேர்மறையான விமர்சனங்களை பெற்றது. மேலும் பெண்களை சமூகம் நடத்தும் விதத்தை சித்தரிப்பதாக சுப்புராஜ் பாராட்டப்பட்டார். ஆண்களின் மனப்பான்மை மற்றும் நடத்தைகள் வாழ்நாள் முழுவதும் பெண்களை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை இந்த படம் கவனித்தது. கார்த்திக் இயக்குனர் படங்களில் வழக்கமாக கதை திருப்பங்கள், இளையராஜா இசையமைத்த பாடல்களில் ஊசி மூல காட்சிகள், குவென்டின் டாரண்டினோவின் படங்களால் ஈர்க்கப்பட்டு ஆடம்பரம் மற்றும் செய்தி வடிவில் நிஜ வாழ்க்கை, உலக நிகழ்வுகள் மற்றும் அரசியலை சேர்ப்பது ஆகியவை இருக்கும் என்று சில விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றன. இவர் முதன் முதலாக எடுத்த படம் 2012 பீட்சா, 2014 ஜிகர்தண்டா, 2015 பெஞ்ச் டாக்கீஸ், 2016 இரவி, 2016 புதன், 2019 பெட்டா.